இது இன்னைக்கு நேத்து முடியிற கதையா? சீனாவுடன் இருக்கும் எல்லை பிரச்சினை குறித்து ராணுவ தளபதி கருத்து. இந்தியா சீனா இடையே நிலவும் எல்லை பிரச்சினை குறித்து நம் நாட்டு ராணுவ தளபதி பேசியிருக்கும் கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. லடாக் எல்லையான கால்வான் பள்ளத்தாக்கில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி இந்தியா சீனா ராணுவத்தினர் இடையே பெரிய அளவில் மோதல் வெடித்தது. இதில் நமது வீரர்கள் 20 பேர் வீரமரணம் அடைந்தனர். சீனா தரப்பில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அதன்பின் இருநாட்டு உறவிலும் பெரும் விரிசல் ஏற்பட்டது. இந்தியா கால்வானில் படையை பின்வாங்காமல் வைத்தது மட்டுமல்லாமல் வணிக ரீதியாகவும் சீனாவிற்கு நெருக்கடியை கொடுத்து வந்தது. இந்த இரு நாடு நல்லுறவை 4 ஆண்டுகளாக கால்வான் போர் பதற்றம் சிதைத்தது. இந்தியா சீனா என்ற பெரிய பொருளாதார நாடுகளுக்கு இடையே நிலவிய இந்த விரிசல் உலக அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதை நன்கு உணர்ந்த ரஷ்ய அதிபர் புதின் இரு நாடுகளையும் சமாதானம் செய்ய முயற்சி மேற்கொண்டார். அதன் விளைவு கடந்த மாதம் ரஷ்யாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் நம் நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகிய இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சந்திப்புக்கு பிறகு படைகள் விலக்கப்பட்டுள்ளன என்பது போன்ற அறிக்கையை வெளியிட்டது. 4 ஆண்டுகள் நடைபெற்று வந்த இந்த இழுபறி விவகாரம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்துவிட்டதா என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் இந்தியா சீனா இடையிலான 75% பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு விட்டதாக கூறினேன். அது கிழக்கு லடாக் பிராந்தியத்தில் படைகளை விலக்கிக் கொள்வது மட்டும்தான். மீதமுள்ள தீர்க்கப்படாத பிரச்சினைகள் தொடர்பாகவும் பேச்சு நடந்து வருகிறது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருந்தார். சீனா எடுத்து வைக்கும் அடிகளை முன்னே எடுத்து வைத்தாலும் பின்னே எடுத்து வைத்தாலும் அதை தீவிரமாக உற்றுநோக்க வேண்டும். சீனா எத்தகைய நாடகத்தை வேண்டுமானாலும் இந்தியாவிற்கு எதிராக அரங்கேற்ற தயாராக உள்ளது. ஆகையால் நிச்சயம் மத்திய அரசு இதை கவனத்தில் வைத்து செயல்படும் என வல்லுநர்களும் கருத்து கூறி வந்தனர். இந்த நிலையில் தற்போது நம் நாட்டு ராணுவ தளபதி இந்தியா சீனா இடையே நிலவும் உறவு குறித்து மேலும் பல கவனிக்கத்தக்க கருத்துக்களை கூறியிருக்கிறார். டெல்லியில் நடைபெற்ற நிகழ்வில் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி இந்தியா சீனா உறவு குறித்து பேசுகையில், இரு நாட்டு எல்லையில் அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலம் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளால் இரு நாடுகளுக்கு இடையே அமைதி ஏற்படலாம். ஆனால் களத்தில் நின்று அதை நடைமுறைக்கு கொண்டு வருவது என்பது இரு நாட்டு ராணுவ படைகளின் கையில் இருக்கின்றது. 2020 ஏப்ரலுக்கு முன் நிலைமை எப்படி இருந்தது அதேபோல் தொடர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். தொடர்ந்து அவர் பேசுகையில், முன்பிருந்த நிலையை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தேவை. அதற்கான கண்காணிப்புகள் தீவிரமாக தொடர்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் எதிர்கொள்ள நம் ராணுவம் தயாராக இருக்கிறது என்று நம்பிக்கையுடன் பேசியிருக்கிறார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.